என்ன புண்ணியம் செய்தேனோ அம்மா, நான் என்ன புண்ணியம் செய்தேனோ, என்ன புண்ணியம் செய்தேனோ.
இந்த காணொளியை காணுகின்ற அடியார் பெருமக்கள் அனைவருக்கும் தாழ்மையான வணக்கங்கள். அருப்புக்கோட்டையில் அருள் தரும் அகஸ்தியர் பெருமான் உழவாரப்பணி குழுவின் ஒரு சிறிய முயற்சியால் விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி வட்டம் முடுக்கன்குளம் கிராமத்தில் மிகவும் பழமையான பராமரிப்பு இன்றி அழிந்து வரும் சூழலில் இருக்கக்கூடிய சிவாலயம், அதாவது அவருடைய நாமங்கள் வந்து சிவகாம சுந்தரி சமேத அம்பலவாணர். இந்த ஆலயத்தில் சுற்றுச்சுவரை வந்து பராமரிப்பு பண்ணலாம் அப்படிங்கிற முயற்சியில் நான் ஒரு பத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நம்ம வந்து இந்த ஆலயத்தில் வந்து உழவாரப்பணி ஒரு ஐம்பது அடியார்கள் போய் உழவாரப்பணி பண்ணோம். கோயிலோட நிலைமைகள் வந்து ரொம்ப மோசமான இருக்கிற காரணத்தினால இதை ஏன் நம்ம எடுத்து செய்யக்கூடாது, ஓரளவுக்கு கோட்டைச்சுவரையாவது பாதுகாப்போம் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் நம்மளுடைய உழவாரப்பணி அடியார்கிட்ட கேட்டதில், ஆமாம் சிவா, நம்ம உழவாரப்பணி பண்ணுறோம், அதை விட சிறந்த பணி பழமையான சிவாலயத்தை எடுத்து நம்மளால் முடிஞ்ச ஒரு சில செயல்களை செய்யலாம் அப்படின்னு மக்கள் அடியார் பெருமக்கள் வேண்டுகோளுக்கு இணங்க நம்ம அடியார் பெருமக்கள் கொடுக்கக்கூடிய சின்ன சின்ன தொகைகளை வச்சு முதல் முயற்சியாக இந்த சுற்றுச்சுவரை பராமரிப்பு பண்ணலாம்னு சொல்லி அந்த சுற்றுச்சுவரோட ஆழங்கள் அடித்தளம் எவ்வளோ இருக்குது முதல்ல அதை வந்து பேசுமடத்தை பார்ப்போங்கிறக்காண்டி இன்று, அதாவது இருபத்தி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை, அதாவது அமாவாசை தினமாகிய இன்று மாதி மா மாசி மாதம் அமாவாசை தினமாகிய இன்று அதுக்குரிய பேசு மட்டத்தை ஒரு சுவரில் எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணோம். அதோட உயரம் வந்து குறைஞ்சது பத்தடி வரைக்கும் இருக்குது. ஆனால் மேலே வந்து இருக்கிறது வந்து ஒரு ஏழு அடி ஒரு ஆறு அடி தான் இருக்குது. அதாவது முன்பக்கமாவது ஓரளவு பரவாயில்ல, பின்பக்க சுவர் நாலு அடி தான் இருக்குது உயரமே. அதுபோக சுற்றுச்சுவர் வந்து ரொம்ப மோசமாக கற்கள் பூரா சரிஞ்சு பூரா அந்த இடத்துல பூரா மரங்கள் மரங்கள் பூரா வேர்கள் வந்து அதிகமாக உருவாகிருக்கு. அப்போ நம்ம அந்த சுற்றுச்சுவரை வந்து இப்போ கொடுக்கக்கூடிய மக்கள் கொடுத்த அமௌண்ட்டை வச்சு ஓரளவுக்கு நம்ம பண்ணலாம். அதுபோக நம்ம உடனே வந்து சுவரை வந்து பள்ளம் தோண்டி பண்ணுறதை விட முதல் இருக்கிற உயரத்தில் அந்த செடியை மரங்களை பூரா அப்புறப்படுத்தி அந்த கற்களை வந்து பதிச்சு ஓரளவுக்கு சுவரை வந்து.